தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. குரூணாம் பிரதிதம் வம்சம் கீர்த்தயன் சததம் சுச்சிஹ வம்சமாப்னோதி விபுலம் லோகே பூஜ்யதமோ பவேத். யோதீதே பாரதம் புண்ணியம் பிராமணோ நியதவ்ரதः சதுரோ வார்ஷிகான் மாசான் சர்வபாபைஹி பிரமுச்சதே என்று பாரதத்தினுடைய மகிமை வியாசராலே சொல்லப்படுகிறது. அது ராமாயணமா இருக்கலாம் அல்லது பாரதமா இருக்கலாம். இந்த ரெண்டு இதிகாசத்திற்கும் என்ன ஒரு பெரிய பெருமைன்னு சொன்னோம்னா, அந்த இதிகாசம் நடைபெற்ற காலத்திலேயே இருந்த இரண்டு மகனீயர்கள், ஆதிகவியான வால்மீகி, அதுபோன்று வேதவியாசர், இவா ரெண்டு பேரும் பிரத்யக்ஷமான சாட்சி பூதர்கள் இந்த விற்த்தாந்தங்களுக்கு. அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், இதிலெல்லாம் தேவையில்லாத கால தேச ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. கால ஆராய்ச்சின்றது இது அவசியம் இல்லை. வால்மீகி ஆதிகவி என்ற அவர் பெயர். அவருடைய ஷேடோ இல்லாமல் லோகத்துல யாரும் எதுவும் பண்ண முடியாது. சுவாமி VedantaDesika ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை யாதவாபியுதயம் என்னும் ஒரு மகா காவியமாக இயற்றியிருக்கிறார். பாகவத மகாபுராணம் அது முழுக்க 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 கிருஷ்ண சரித்திரம் தான். ஹரிவம்சம், பாகவதம், விஷ்ணு புராணம், மகாபாரதம் இவை எல்லாவற்றையும் திரட்டி ஒரு திரட்டு பாலா கொடுத்ததான காவியம் யாதவாபியுதய மகாகாவியம். அதுல ஒரு விஷயம், வால்மீகியுடைய பெருமை எத்தகையது, வியாசருடைய பெருமை எத்தகையது அப்படின்னா அதை சொல்ற, வால்மீகி வியாசர் இவா ரெண்டு பேர் மட்டும்தான் உலகத்துல கவிகள். வசுதாஹ ஸ்ரோத்ரஜே தஸ்மின் வியாசே ச ஹிருதயஸ்திதே அன்யேபி கவயः காமம் பபூவுஹு அனபத்ரபாஹ. வெக்கம் இல்லாமல் எல்லாரும் இப்ப தங்களை கவிஞர்கள்னு பேசிக்கிறான். சுவாமி தன்னையும் நான் காலேஜ் படிக்கச்சே கவிதை போட்டி நடந்தது. அப்ப எங்க ஹெச்ஓடி கேட்டார், ஏண்டா நீ கவிதை எழுதுவியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் எழுதிட்டா போச்சுன்னு. போட்டியில கலந்துக்கிறியா? கலந்துக்கிறேன். என்ன கவிதை எழுத போற? இன்னும் இப்ப மூடு வரல, மூடு வரச்சே சொல்றேன் அப்படின்னு. அப்புறம் கவிதை எழுதிட்டியான்னு கேட்டார். எழுதிட்டேன்னு. அதை அவர்கிட்ட காமிச்சேன். அவர் கேட்டார், என்னடா கவிதை எழுதுன்னு சொன்னா எஸ்ஏ எழுதிருக்கியேன்னு, கட்டுரை எழுதிருக்கியேடாங்க. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு சூக்ஷ்மமே புரியல, நாம எதை எழுதினாலும் அதை ரெண்டு தடவை படிச்சா அதுக்கு பேர் கவிதை.
நாம எதை எழுதினாலும் அது ரெண்டு தடவை படிச்சா அது பேர் கவிதை அப்படின்னு டோனை மாத்தி சொல்லிட்டா போறோம். அதை கவிதைன்னு நினைச்சிட்டு கை தட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கான். ஆகையால கவிதைனா அதனுடைய லட்சணமே போயிடுத்து. வசுதா ஸ்ரோத்ரஜேதஸ்மின், பூமியினுடைய காது புற்று. இந்த பாம்பு புத்து சொல்றோம். அந்த பாம்பு புத்து இல்லாத உண்மையில கரையாம்புத்தது. இந்த பூமியில எது, அதாவது நம்ம லேண்டை ஒழுங்கா கவனிக்கலாம் என்க்ரோச்மெண்ட் அங்கதான் ஆரம்பம். கரையாம் புத்து கட்டித்து ஆனா பாம்பு வந்து குடியேறித்து, அதான் விஷயம். கரையாம் புத்து, அதை பாம்பு புத்தா எடுத்து. ஆகையால் அந்த புத்துலேருந்து வெளியில வந்தவர் வல்மீகம்னா புற்று என்று பெயர். வல்மீகம் என்னும் அந்த புற்றிலிருந்து கிளம்பி வந்ததினாலே அந்த மகரிஷிக்கு வால்மீகி என்று பெயர். அவர் தபஸ் பண்ணாராம், ஆடாமல் அசையாமல் ஒரே இடத்துல உட்கார்ந்து தபஸ் பண்ணாராம். அப்படியே மேல புற்று கட்டி விட்டுதான் கரையாம். பெஸ்ட் கண்ட்ரோலே கிடையாது. ஏன்னா அவர் பெஸ்ட் கண்ட்ரோல் இருக்கார். அவருடைய புலன்கள் எல்லாம் அடக்கி தனக்கு என்ன நடக்கிறதுன்னு கூட தெரியாமல் அப்படியே லயித்து போய் இருக்கிறதுனால அவர் மீது புற்று கட்டினதை கூட கண்டுக்கவே இல்லை, அதை பத்தி கவலையே படலை. வசுதா ஸ்ரோத்ரஜேடஸ்மின், அப்பேற்பட்டதான வால்மீகி. வியாசேச்ச ஹிருதயஸ்திதே, அடுத்தது வியாசன். இவர் இரண்டு பேர் இருக்கும் பொழுது அந்நேபி கவயா காமம் பபூமுகு அனபத்ரபாக, மற்றவர்கள் வெட்கமே இல்லாமல் தங்களை கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். துளியாவது வெட்கப்பட வேண்டாமா, ஐயோன்னு லஜ்ஜப்பட வேண்டாமா, அடச்சி இப்படி கூட நம்மளுக்கு அவ எழுதின கவிதை எத்தகையது, நாம எழுதுறது என்னன்னு யோசிக்க வேண்டாமான்னா. காரணம் என்ன? வியாசர் வால்மீகி அவர்களுடைய கிரந்தங்களில் ராமாயண மகாபாரதத்தில் என்ன வர்ணனை, என்ன சொல்லப்பட்டிருக்கோ, என்ன கதாபாகம் சொல்லப்பட்டிருக்கோ அதனுடைய டெவலப்மெண்ட் தான் நாம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோமே தவிர்த்து நாம யாருக்கிட்டையும் ஒரிஜினாலிட்டி கிடையாது. Including natural description, nature description, இயற்கையை வர்ணிப்பது, இயற்கையாக வர்ணிப்பது எல்லாமே வால்மீகியும் வியாசரும் காண்பித்த வழி. எனவேதான் ஆனந்தவர்தனன் என்னும் மகாகவி சொன்னான், அந்த வால்மீகி அவருடைய ராமாயணத்தை நாம் பாராயணம் பண்ணும் பொழுது அதுல ஒரு சூக்ஷ்மமான அர்த்த விசேஷம் கிடைக்கிறதே, அது இன்றைய கவிதைகள்ல மிஸ்ஸிங். இந்த கவி இப்ப ராமாயணம் வாசிக்கிறோம், அவ்வளவு சுலபம் இல்லை. நாம் ஏதோ ராமாயணத்தை அப்படி மேல இந்த மாதிரியா வாசிச்சுட்டு போயிடுறோம், கதை படிச்சுட்டு போயிடுறோம். அப்படி இல்லைன்னா ராமாயண சினிமா பார்த்தா நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுறது. ஒரு ஸ்லோகம் எடுத்துட்டோம்னா அந்த ஸ்லோகத்துல எப்படியெல்லாம் அர்த்தங்கள் காண்பிக்கிறான்னு நுட்பமா ஆராயணும். அவ்வளோ ஆராய்ச்சி நமக்கு புத்தி செலுத்த முடியல. கேட்டால் நமக்கு டைம் கிடையாது. நமக்கெல்லாம் ஒன்றரை நிமிஷத்துக்கு மேல கான்சன்ட்ரேஷன் போயிடுத்து. இப்பெல்லாம் ஒன்றரை மணி நேரம் உபன்யாசம் கேட்கறதில்ல, ஒன்றரை நிமிஷம் பைட்ஸ் கேட்கறா எல்லாரும். அது இருந்தா போதும் அப்படின்னா ரீல்ஸ் கேட்கறான். ரியல் லைஃப் யாருக்கும் வேண்டாம், ரீல்ஸ் லைஃப் தான் எல்லாருக்கும் வேணும் அப்படி ஆசைப்படுறா ஜனங்க. ஒரு ஸ்லோகத்தை நாம அர்த்தம் ஆராய்ந்து பார்க்கணும்னா அது ரொம்ப கடினம். இந்த மகாபாரதத்திற்கு இந்த மகாபாரதத்திற்கு வியாசராஜர் மத்வர் ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்கார். மகாபாரத தாத்பரிய நிர்ணயம்னு பேர் அந்த நூலுக்கு. மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் ரொம்ப விஸ்தாரமான கிரந்தம். அதற்கு பிராச்சீனமான சம்ஸ்கிருத வியாக்கியானங்களும் உண்டு. அது தமிழ்லையும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கான். இங்கதான் அவர் அந்த அம்மன் சத்யநாதன் அப்படின்றவர் தமிழ் அதை வியாக்கியானம் பண்ணி போட்டிருக்கார். அந்த மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்தை தெரிஞ்சுட்டாலேயே மகாபாரதம் எவ்வளவு கடினம்னு தெரியும். அதுபோல ஸ்ரீமத் ராமாயணத்திற்கு பெரியவாச்சான் பிள்ளை, சுவாமி VedantaDesika இவெல்லாம் தனித்தனியா அங்கங்க வியாக்கியானம் பண்ணிருக்கான். ஃபுல்லா வியாக்கியானம் பண்ணல. அபயப்பிரதான சாரம், ராமாயண தனிஷ்லோகி அப்படின்லாம் வியாக்கியானம் பண்ணி காமிச்சிருக்கான். அதெல்லாம் ரசிக்கணும். இன்னைக்கு நல்ல புஸ்தகங்களை வாசிப்பது, நல்ல விஷயங்களை கேட்பது, மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு காலத்தை நம்முடைய ஆயுளில் நாம் செலவழிப்பது மொத்தம் குறைஞ்சு போயிடுது. ஒரு அஞ்சு நிமிஷம் டாக்டர் அப்பாயின்மெண்ட்ல வெயிட் பண்ணினோம்னா குனிஞ்ச தலை நிமிராமல் வெத்தலையில சுண்ணாம்பு தடவிட்டு இருக்கும். இதை கையில வச்சுட்டு வெத்தலையில சுண்ணாம்பு எப்படி தடவுவோம்? இப்படி தானே தடவுவோம். ரேகையை அழிஞ்சு போற அளவுக்கு ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அந்த மாதிரி ஆயிடுத்து. உயர்ந்த காவியங்கள், அந்த காவியத்தில் உள்ள பொதிந்திருக்கக்கூடிய துவன்யர்த்தங்கள் ரொம்ப முக்கியமானவை. துவனின்னு பேரு. துவனினா வெறும் சவுண்ட் நினைச்சுக்காதீங்க. காவியஸ்ய ஆத்மா துவனி ரீதி புதைஹி. காவியத்துடைய ஆத்மா என்ன? காவியம்ன்றது ஒரு தேகம்னு வச்சுக்கோங்க, ஒரு எம்பாடிமெண்ட்னா அந்த தேகம் வெறும் தேகம் இருந்தா போருமா? தேகத்துல ஆத்மா இருக்கணும். ஆத்மா இல்லாத தேகம் பிரயோஜனம் இல்லை, அது உயிரற்ற தேகமாயிடும். ஒரு தேகத்துல இந்த ஆத்மா வெளியில கிளம்பிட்டான். துரோணருடைய ஆத்மா வெளியில போயிடுத்து, பிரம்ம தேஜஸோட துரோணர் வெளியில கிளம்பினார். அது உலகத்துல அஞ்சே பேர் தான் பார்த்தா. கிருப்பர் பார்த்தார், கிருஷ்ணன் பார்த்தான், தர்மபுத்திரர் பார்த்தார், அர்ஜுனன் பார்த்தான். வியாசருடைய அனுகிரகத்தினால சஞ்சயன் நான் பார்த்தேன், வேற யாருக்கும் தெரியாது. ஆகையால் தான் திருஷ்டத்யும்னன் தான் துரோணரை கொன்றதாக நினைத்தான். அஸ்வத்தாமா துரோணரை திருஷ்டத்யும்னன் கொன்று விட்டதாக நினைத்தான். இது தெரியாது யாருக்கும். வியாசருடைய அனுகிரகத்தினால எனக்கு தெரிஞ்சது நான் சஞ்சயன். எங்க உட்கார்ந்து சொல்றாரு? அப்ப திருதராஷ்டிரன் கூட உட்கார்ந்துட்டு இருக்கான். பத்து நாள் யுத்தம் முடிஞ்சு வந்துட்டான். இங்க உட்கார்ந்து இருக்கான். பதினோராவது நாள் ஆரம்பிக்கிறது பகவத்கீதை. என்னைக்கு ஆரம்பித்த பகவத்கீதை? இப்ப கீதா ஜெயந்தி டே நாம ஒண்ணு கொண்டாடுறோம். ஏகாதசி அன்னைக்கு கீதா ஜெயந்தி டேன்னு கொண்டாடுறோம். அமாவாசைக்கு மறுநாள் பிரதம அன்னைக்கு யுத்தம் நடந்தது. தசமி அன்னைக்கு பீஷ்மர் விழுந்தார். அதுக்கப்புறம் சஞ்சயன் அன்னைக்கு சாயங்காலம் திருதராஷ்டிரன் வந்து பார்த்தான். மறுநாள் அன்னைக்கு சாயங்காலம் சஞ்சயன் அஸ்தினாபுரம் வந்துட்டான். மறுநாள் கார்த்தால திருதராஷ்டிரனை சந்திக்கிறான். அப்ப திருதராஷ்டிரன் போர் என்ன ஆச்சுன்னு கேட்கிறான். உடனே சஞ்சயன் திருதராஷ்டிரன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அது கீதா தேவா, அது கீதா ஜெயந்தியா? அதாவது சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா?
யோசிச்சு பாருங்க. இப்ப கீதா ஜெயந்தியை கொண்டாடுறது நான் அகைன்ஸ்ட் இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் கொண்டாடிட்டு போறான், என்னைக்குமே நித்தியமே கீதா ஜெயந்தி தான் நமக்கு, அதுல ஒன்றும் குறவு இல்லை. இதெல்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் ஒன்னொன்னுத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும், ஒன்னொன்னுத்தையும் யோசிக்கணும். அப்ப ஆத்மா தர்மபுத்திர துரோணருடையதான உயிரற்றதான தேகத்தை தான் திருஷ்டத்யும்னன் கொன்றான். அந்த துரோணருடைய திவ்ய ஆத்மா, திவ்ய தேஜஸ், ஜோதிஷானது வெளிக்கிளம்பியது. அதை நாங்க அஞ்சு பேர் மட்டும் பார்த்தோம். யார் சொல்றா? சஞ்சயன் சொல்றான். எங்க சொல்றான்? திருதராஷ்டிரன் கிட்ட உட்கார்ந்து சொல்றான். அப்ப தேகத்துல ஆத்மா இல்லாமல் போயிடுத்துனா அந்த தேகத்துக்கு ஒரு வேல்யூ உண்டா? வெறும் காவியம் இருக்கு, லிட்ரேச்சர் இருக்கு, ஆனா அந்த லிட்ரேச்சருக்கு துவன்யர்த்தம் இருக்கு, உள்ளுரை பொருள் இருக்கணும். வெறும மேலிருந்த வாரியா சாதம் சாதம் தீர்த்தம் தீர்த்தம் துளசி துளசின்னு பேச்சு இருந்தா சுவாரஸ்யம் இல்லை, உள்ளுரை பொருள் இருக்கணும். கிரௌஞ்ச துவந்த வியோகாத்தா சோக ஸ்லோகத்வமாகதா. கிரௌஞ்ச பட்சி ஒரு வேடுவனால் அடித்து வீழ்த்தப்பட்டது. அந்யோன்யம் பிரேமையில் இருந்த ஆண் பெண் பறவையில் ஆண் பறவை ஒரு குரூர எண்ணம் கொண்ட வேடுவனால் அடித்து வீழ்த்தப்பட்டது. அது கண்ட மகரிஷியினுடைய சோகம் கலர்ந்தெழுந்தது. அந்த சோகம் சாபமானது. அந்த சாபத்தை ஸ்லோகமாக்கினார் யாரு? பரத்வாஜர். பரத்வாஜ் டியூன்டு பை பரத்வாஜ் சிஷ்யர், அவர் தான் டியூன் போட்டார். அந்த ஸ்லோகம் சாபமாச்சே. மாரிஷார பிரதிஷ்டாம் துவம் அகமசாஸ்வதி சமாஹ யத்கிரௌஞ்ச மிதுனாதேகம் அவதீஹி காமமோகிதம். ராமாயணத்தின் முதல் ஸ்லோகம் என்ன? இப்போ உடனே நாம சொல்லுவோம் தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விராமரம். அது ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகம் இல்லை. ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகம் என்ன தெரியுமோ இல்லையோ? மாரிஷார பிரதிஷ்டாந்த பகவத் சாஸ்வதி சமாஹ. ஹே வேடுவனே, நீ செத்து தொலைவாயாக. எந்த காரணத்தினால் ஒன்றுக்கொன்று காதல் வயப்பட்டிருந்த ஆண் பெண் பறவை இணையில் ஆணை கொன்றாயோ அந்த காரணத்தினால் நீ செத்து தொலைவாயாக என்று மகரிஷி அளித்த சாபம்தான் ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகம். மீதிலாம் எபிசோட், பிரியாம்பிள்ஸ். அதுதான் வால்மீகியுடைய வாயிலிருந்து முதல் முதல்ல வந்தது. ராமாயணம் எழுத வேண்டும், ராமாயணம் எழுத வேண்டும்னு ஆசைப்பட்டதான வால்மீகியுடைய வாக்கிலிருந்து வந்த ஸ்லோகம் அதுதான். அது சாபமாச்சே. அப்ப பிரம்மா இந்த சாபம் முடிஞ்சுடுத்து, அந்த வேடுவன் செத்து போயிட்டான். வால்மீகி திரும்பி வரார் தன்னுடைய குடிசைக்கு, ஆசிரமத்திற்கு. இதெல்லாம் எங்க நடந்தது? கங்கையினுடைய ட்ரிபியூட், தமசான ஒரு நதி, அந்த நதிக்கரையில் விளைந்தவைகள். இந்த நதிக்கரையில இதெல்லாம் நடந்தது, தமசா நதிக்கரையில. வால்மீகி ரொம்ப அப்செட். நல்ல விஷயம் பேசணும், நல்ல விஷயம் பேசணும்னா எப்படி பேசுறது? வாயில நல்ல விஷயம் வரல. ராமனுடைய சரித்திரம் எழுதணும். நாரதர் உபதேசம் பண்ணிருக்கார். நாரதர் வந்து உபதேசம் பண்ணிட்டு போன பிறகு வால்மீகி ராமாயணத்தை எழுத பிளான் பண்ணிட்டு இருக்கச்சே வாக்கிலிருந்து அபசப்தம் வந்ததுன்னா வான்யேகா சமலங்கரோதி புருஷம் யா அசம்ஸ்கிருதா தாரியதே. வான்யேகா ச மலங்கரோதி புருஷம். ஒருவன் நல்ல இலக்கணம் இல்லாமல் பேசினானேயானால் அந்த வார்த்தை அவனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு விஷயத்தை நாம கன்வே பண்ணும் பொழுது மற்றவர்கள் அதை எப்படி கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான்றதை புரிந்து கொண்டு நாம் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் பேசக்கூடாது. நாம் சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல்லுன்னு நாம் பேசும்பொழுது மற்றவர்களுக்கு அந்த வார்த்தையானது அலங்காரமா இருக்கணும், ஆனந்தத்தை கொடுக்கணும், ஆஹ்லாதத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இல்ல இல்ல நான் சொன்னது இதுதான் அர்த்தம், நான் அந்த இன்டென்ஷன்ல சொல்ல, நான் இப்படித்தான் சொல்ல வந்தேன், இது ஆயிரம் சமாதானங்கள் பேசக்கூடாது. பேச்சு என்பது அவ்வளவு கச்சிதமா இருக்கணும், அவ்வளவு கச்சிதமா இருக்கணும் அந்த பேச்சு. வான்யேகாசம் அலங்கரோதி புருஷம். ஒருவனுடைய வாக்கு இருக்கே, வாக்வை சரஸ்வதின்றது வேதம், வாக்குதான் சரஸ்வதி. ஒருவனுடைய வார்த்தை அவனுக்கு ஆபரணம். கேயூராணின பூஷயந்தி புருஷம் ஹாரான சந்திரோஜ்வலாஹ நஸ்நானம் ந விலேபனம் ந குசுமம் நாலங்கிருதா மூர்தஜாஹ வான்யேகாசமலங்கரோதி புருஷம் யா சம்ஸ்கிருதா தாரியதே க்ஷீயந்தே கில பூஷணானி சததம் வாக்பூஷணம் பூஷணம். அவர் என்ன தோடாலாம் போட்டுட்டு இருக்காரா, குண்டலெல்லாம் போட்டுட்டு இருக்காரா, கழுத்துல பெரிய பெரிய செயின்லாம் போட்டுட்டு இருக்காரா, ஒட்டியானம் போட்டுட்டு இருக்காரா? கேயூராணின பூஷயந்தி புருஷம் ஹாராஹ ந சந்திரோஜ்வலாஹ. இல்ல டெய்லி மூணு தடவை குளிப்பார், பர்ஃபியூம்லயே குளிப்பார். அப்புறம் ஆக்ஸ் எஃபெக்ட் எப்பொழுதுமே இருக்கும் அவர் உடம்புல. அந்த அந்த டியோடரண்ட் போட்டு புசுக்கு புசுக்குன்னு உடம்புல கேஸ் அடிச்சுட்டு வருவார். ந ஸ்நானம் ந விலேபனம் ந குசுமம். எப்பொழுதும் குடுமியில பூ சுத்தி தான் உபன்யாசம் பண்ணுவார். ந குசுமம் நாலங்கிருதா மூர்தஜாஹ. பின்ன எதுதான் ஒரு மனிதருக்கு அலங்காரம்? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சால்வையா, கான்ட்ராஸ்டா சால்வை போட்டு வருதா, வேட்டி ஒரு கலர் சால்வை ஒரு கலர், அந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டா போட்டு வர்றாரு. இதெல்லாம் பெரிய அலங்காரமா? இல்ல. பின்ன என்ன? வான் ஏகா சமலங்கரோதி புருஷம் கரோதி அலம் கரோதி சம்யக் அலங்கரோதி வாணி சமலம் கரோதி ஏகா வாணி. அந்த அந்த வார்த்தை, ஒருவனுடைய பேச்சு இருக்க பாருங்க, அது ஆகர்ஷகணமா இருக்கணும். ஜனங்கள் அப்படியே ரசிக்க வைக்கணும், ஜனங்கள் அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணணும். நல்ல காலம் நேத்து நீ தப்பிச்சுட்டா உபன்யாசத்துக்கு வராம நாங்க உள்ள இருந்துட்டு பட்ட பாடு இருக்கே. கேட்பார் பிடிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவலாம் சொல் திருவள்ளுவர். கேட்டவர்கள் மெய்மறக்க வேண்டும், கேட்காதவர்கள் கேட்கவில்லையே என்னும் ஏங்க வேண்டும். நமக்கு எல்லாம் உல்டாவா தான் போயிட்டு இருக்கு. கேட்டவா கேட்காதவாளை பார்த்து நீ தப்பிச்சுட்டடாப்பா, நான் மாட்டிட்டடா. சமலங்கரோதி புருஷம் யா சம்ஸ்கிருதா தாரியதே. இங்க சம்ஸ்கிருதம்னா லாங்குவேஜ் இல்ல, இலக்கணமாக பேசுவது. இப்பெல்லாம் பிஃபோர் யூனா ஒரு பி, ஒரு நாலு, ஒரு யூ போட்டா போறோம், தெரியுமோ இல்லையோ?
ஷார்ட் ஹேண்டை விட இன்னும் சூப்பர் லாங்குவேஜ் இது, சிக்மா லாங்குவேஜ் இது. அதனால பிஃபோர் you அப்படின்னு கேட்டா பி ஃபோர் you போட்டா போதும். அதாவது ஒய்யோ யூலாம் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த காலத்து செகண்ட் ஃபார்ம், நான் அந்த காலத்து தேர்ட் ஃபார்ம் அப்படி நீங்க ஒரு ஏழு எட்டு பெருசு உட்காந்து கதாச்சிருந்தா அதெல்லாம் யாரும் லட்சியமே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் யாரும் கண்டுபிடியாது. அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு ஆளே கிடையாது. அந்த காலத்து பிஏ சோ what. ஒரு ஆண்ட்ராய்டு போனை ஒழுங்கா ஆப்ரேட் பண்ண தெரியல, ஆத்துக்கு போறதுக்குள்ள அதுல இருக்கிற மியூட் போர்டை ரிலீஸ் பண்ண தெரியல. என்ன யார் நீங்களாம் பாரத கேட்டு உபன்யாசம் கேட்டு பாழா போனீங்கன்னு கேட்பா நம்மள. யா சம்ஸ்கிருதா சம்ஸ்காரம் உபகதா பாஷா, அந்த இலக்கணமாக பேச வேண்டும். பேசும் பொருள் எல்லோருக்கும் ஆஹ்லாதத்தை அளிக்கக்கூடியதா இருக்கணும். அர்த்த கம்பீரத்துடன் கூடியவரா இருக்கணும். வெட்டி பேச்சா பேசக்கூடாது, வெறும் சிரிக்க வைக்கணுன்றதுக்கோசரம் பேசக்கூடாது. யா சம்ஸ்கிருதா தாரியதே க்ஷீயந்தே அகில பூஷணானி சததம். நேற்று சுங்கவரியை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டா உடனே தங்கமும் குறைஞ்சு போயிட்டா சுவாமின்னு உபன்யாசம் முடிஞ்சு ஆத்துக்கு போச்சா ஆணு பார்த்தமும் இல்லை எல்லாரும். அந்த மாதிரி அதெல்லாம் இன்வேலிடு. ஒரு நாளைக்கு ஏறும், ஒரு நாளைக்கு இறங்கும். யா சம்ஸ்கிருதா தாரியதே க்ஷீயந்தே கில பூஷணானி சததம் வாக்பூஷணம் பூஷணம். என்னைக்கும் நமக்கு எது விசேஷம், எது ஞானம், எது ஆஹ்லாதகரம் அப்படின்னு கேட்டா வாக்குதான். வாக்வை சரஸ்வதி. அப்பேற்பட்ட சுத்தமான வாக்க பேச வேண்டி இருக்க சாபம் கொடுத்து செத்து தொலைன்னு ஒரு வார்த்தையை வால்மீகி பேசிட்டார்னா அது அனர்த்தத்திலையும் பரம அனர்த்தம் இல்லையா? அப்புறம்தான் பிரம்மா வந்தார். பாருங்கோ, இதை டீகோட் பண்றதுக்கு பிரம்மா வர்றார். வெறும் ஸ்லோகத்துடைய அர்த்தம் இருந்தா போறது, டீகோட் பண்ணணும். அதை அந்த டீகோட் பண்ணணும்னா அது ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் முடியும். அது it is not possible for each and every one, அது not possible. So இப்போ பிரம்மா வந்தார். வந்தவர் வால்மீகி மூஞ்ச பார்த்தார். இப்படியே இருந்தார் வால்மீகி. என்ன பாச்சு? இல்ல சுவாமி, நாரதர் கஷ்டப்பட்டு உபதேசம் பண்ணார். அப்பேற்பட்ட ஆச்சாரியர் மூலமாக எனக்கு உபதிஷ்டமான அர்த்தம் சாபமா வந்துருத்தேன்னு மனசு வலிக்கிறது. யார் சொன்னாரு சாபம்? மச்சந்தா தேவதே பிரம்மன்னு பிரவருத்தேயம் சரஸ்வதி. ஏம்பா நான் அனுகிரகம் பண்ணித்தான் உன் வாக்குல சரஸ்வதி தேவி வந்து உட்கார்ந்தா. எங்க சுவாமி உட்கார்ந்தா? கும்பகர்ண வாக்குல உட்கார்ந்தா வரலாம் உட்கார்ந்துட்டா. நிர்தேவகான உலகத்துல தேவதைகளே இருக்கக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய கும்பகர்ணன் நித்ரேவகா, எப்ப பார்த்தாலும் தூக்கம் வரணும் அப்படின்ட்டாங்க. அப்ப பார்த்தா சரி போ தேவர்கள்லாம் எங்க உபன்யாசம் நடக்கிறதோ அங்க போய் உட்காந்து கொண்டு. ஆகையால என்ன வார்த்தையில சரஸ்வதி வாக்குல சரஸ்வதி தாண்டவம் ஆடினா இந்த மாதிரி விபரீத ஒரு வார்த்தையா பேசுவான்னா ஸ்லோகத்தை அழகா எடிட் பண்ணணும், டீகோட் பண்ணணும். மா அப்படின்னா மகாலட்சுமிக்கு பேரு, நிஷாதன்னா நிவாசன்னு பேரு. மான்றதை ஸ்ரீன்னு மாத்தணும், நிவா நிஷாதன்றதை நிவாசன் மாத்தணும். அப்ப மா நிஷாத ஹே ஸ்ரீனிவாசா திருமகள் கேள்வனே அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பனே.
தொம் சாஸ்வதி சமாஹா, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, ஜிதந்தே புண்டரீகாட்ச ஜிதந்தே ஸ்ரீயப்பதே என்று உனக்கு பல்லாண்டு. எந்த காரணத்தினால்? கிரௌஞ்ச மிதுனாதேகம், கிரௌஞ்ச பறவை என்று சொன்னால் என்ன பொருள்? கிரௌஞ்சம்னா ராட்சசன் அர்த்தம் உண்டு. ராவணன் மண்டோதரி இடையில் ராவணனை கொன்று உலகத்தை காப்பாற்றினாயோ அந்த காரணத்தினாலே ஹே ஸ்ரீயப்பதியான ஸ்ரீனிவாசா உனக்கு பல்லாண்டு மங்களம் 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 உண்டாகட்டும்னு இதுவன்றோ முதல் ஸ்லோகத்தின் பொருள். இப்படி டீகோட் பண்ணணும். இந்த மாதிரி வால்மீகியினுடைய இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகத்தை டீகோட் பண்ணணும், வியாசருடைய ஒரு லட்சம் ஸ்லோகத்தை டீகோட் பண்ணணும். இந்த உள்ளர்த்தம் இருக்கு பாருங்க, அதுக்குதான் ஆத்மான்னு பேரு, அதுதான் துவன்யர்த்தம்னு பேரு. அந்த அர்த்தம் தான் பிரதானம். மீதிலாம் சும்மா ஸ்டோரி டெல்லிங் தெரியுமோ? இப்ப இங்க ராம் சீதா ஹால்ல என்ன நடக்கிறது? Mahabharata story telling. Yes, I mean it. Just ஸ்டோரியா போயிட்டு இருக்கே தவிர்த்து உள்ள உட்கார்ந்தோம்னா அது ரசம் தனி சுவாமி, அது ரசம் தனி. ஒரு கவி பிரம்மதேவனை குறித்து ஐநூறு ஆண்டுகள் தபஸ் பண்ணான். பிரம்மா பிரத்யக்ஷமானான். என்னடா வேணும்னு கேட்டான். ஏதாவது பைசா வேணுமா, வீடு வேணுமா, ஏதாவது பண்ணிட்ட ஏற்பாடு பண்ணிட்டான் அவனுக்குன்னா. வானவே வேண்டாம். என்ன இந்த ராம் சீதா மன்றத்தில் இருக்கிற மாதிரி, கல்யாண மண்டபத்தில் இருக்கிற மாதிரி எப்பொழுதுமே எனக்கு ஒரு நல்ல ஆடியன்ஸை கொடுன்னா. நல்லா ரசிச்சு ரசிச்சு தங்களுடைய ரசனையை அழகா கைத்தட்டி ஹா பேஷ் பலே அப்படின்னு ரசிக்கக்கூடிய ஆடியன்ஸ் எனக்கு வேணுமே தவிர்த்து காசு பணத்துக்கு நான் வரல சுவாமி, எனக்கு காசு பணம் அவசியமே இல்லைன்னா. அரசிகேஷு கவித்வ நிவேதனம் சிரசி மாலிக மாலிக மாலிக, எதை சொன்னாலும் இடிச்ச முடியா உட்கார்ந்து இருக்கிற ஆடியன்ஸ் எனக்கு வேண்டாம், அதை என் தள்ள எழுதாத, என் தள்ள எழுதாத, என் தள்ள எழுதாத. எலைட்டா நல்ல சுவாரஸ்யத்தை சொல்லி ரசிக்கக்கூடிய ஆடியன்ஸ் பத்து பேர் வந்தாலும் I am very comfortable. பிரம்மதேவரே இந்த வரத்தை கொடுன்னு சொன்னா அந்த கவிஞருக்கு பிரம்மதேவர் ராம் சீதா ஹால் அலாட் பண்ணி கொடுத்திருக்காரு. இல்லைன்னா மீதியெல்லாம் நான் சொல்லக்கூடாது, உம்முடைய மூஞ்சியை பார்த்துட்டு இருப்பான். நாம ஏதோ அற்புதமா ரொம்ப ஆச்சரியமா அழகா ஒரு விஷயம் சொல்லிட்டா நினைச்சா ஒரு பூரிப்புல ஒரு லுக்கு விட்டா அவளை நம்மள ஒண்ணு இப்படி பார்த்துட்டு இருப்பான். எப்படி இருக்கும் சொல்றவனுக்கு? இந்த துன்யர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த சூக்ஷ்மத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பாரதம்ன்றது வெறும் யுத்தத்தை மட்டும் வர்ணிக்க வந்த விஷயம் இல்லை. குருணாம் பிரதிதம் வம்சம், அந்த குரு பிரமதி சம்வரணன் இல்லையா, தபதி சம்வரணன். அந்த தபதி சம்வரணனுக்கு பிறந்த பிள்ளை குரு. அந்த குருவினிடத்திலிருந்து பிறந்த வம்சம் குரு வம்சம். கௌரவர்கள் இல்ல, அது சினிமா, இது கௌரவர்கள். பாண்டவர்களும் கௌரவர்கள் தான், கௌரவர்களும் கௌரவர்கள் தான். ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி ட்ரீ.
குரு கஷேத்திரம்னு பேரு அந்த கஷேத்திரத்துக்கு. குரு கஷேத்திரம் இல்ல, குருக்ஷேத்திரம். குரு என்பவன் யாக பூமியை உழுது அந்த இடத்தில் உயர்ந்த யஜ்ஞம் செய்தான். ஏன்னா ஒரு கேள்வி இருக்கு சுவாமி, ராமாயணத்துல ஒரு கேள்வி கேட்பான். அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ராவணன பிராமணன்னு சொல்றான். புலஸ்திய மகரிஷியுடைய வம்சத்தில் பிறந்தவன் பௌலஸ்தியன். நேற்றைய உபன்யாசத்துல பராசரர் யாகம் செய்த பொழுது ராட்சச வம்சமே இருக்கக்கூடாது என்று பராசரர் யாகம் செய்த பொழுது வசிஷ்டரும் புலஸ்தியரும் வந்து அதை தடுத்தார்கள். புலஸ்தியர் ராட்சச வம்சத்தின் கூட்டஸ்தர்னு நாம பார்த்திருக்கோம். எனவே ராவணனுக்கு என்ன பேர்? பௌலஸ்தியன் பேரு. ரகுவம்சத்தில் பிறந்த ராமனுக்கு ராகவன் பேர். இந்த பேர் லக்ஷ்மணனுக்கும் ராகவன் தான், பரதனுக்கும் ராகவன் தான், தசரதனுக்கும் ராகவன் தான் பேரு. ரகுவம்சத்தில் பிறந்தால் ராகவன், குரு வம்சத்தில் பிறந்தால் கௌரவன், புலஸ்திய வம்சத்தில் பிறந்ததினாலே பௌலஸ்தியன். ராவணன் யாரு? பிராமணன். நேற்று உபன்யாசத்தில் ஒண்ணு பார்த்தோம், பிராமணனுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது. தண்டனையே கொடுக்க கூடாது சொல்லல, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா ட்ரோல் பண்ணுங்க பண்றவா. தண்டனையே கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிக்ஷை மரண தண்டனைக்கு சமம்னா அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல். அதை புரிஞ்சுக்கோங்க, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப என்ன விஷயம்னா, பிராமணனை கொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு, புரிஞ்சு கொடுத்து. பிராமணனால் கொல்லப்பட்டாலும் அவனுக்கு நற்கதி கிடையாது. தெரியுமோ? பரசுராமலய அரச வம்சங்கள் அழிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அந்த அரசர்கள் அக்கிரமமாக அநியாயமாக தர்மத்தை மீறி உலகத்தில் உள்ளவர்களுக்கு தீமைகளை செய்தார்கள். பரசுராமர் கையாலே அவர்கள் வெட்டுப்பட்டு மாண்டு போனார்கள். அவளுக்கு நற்கதி கிடையாது. அதே மாதிரி ராவணனால் ஜடாயுவுக்கு மரணம் சம்பவித்தது. அப்ப ஜடாயுவுக்கு நற்கதி உண்டா இல்லையான்னு ஒரு கேள்வி வரும் ராமாயணத்துல. ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டான், பிராமணனால் கொல்லப்பட்டவனுக்கு நற்கதி உண்டா இல்லையா என்னும் ஒரு கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கு அழகா பதில் சொன்னார் ராமர். யாகதி யஜ்ஞசீலானாம் அஹிதாக்னேஷ்ச யாகதிஹி அபராவர்த்தினாம் யாச்ச யாச்ச பூமி பிரதாயினாம் மயாத்வம் சமனுஜாதா கச்ச லோகானுத்தமான். போயிட்டு வாடா ஜடாயு, உனக்கு மோட்சம் கொடுக்கிற போ. ஜடாயுவுக்கு ராமன் மோட்சம் கொடுத்தான். ஏன்? யார் தடுக்க முடியும்? மோட்சத்தை, இந்த சட்ட திட்டத்தை, இந்த சாஸ்திரத்தை ஏற்படுத்தினவன் சர்வேஸ்வரன். அந்த சர்வேஸ்வரன் நான் உனக்கு மோட்சம் கொடுக்கிறேன்னா யார் தடுக்க முடியும்? தடுக்க முடியாது இல்லையோ? அப்ப ஜடாயுவுக்கு மோட்சம் அங்க கிளியர் ஆயிடுது. ஓகே, ஜடாயு மோட்சம் போனாலும் ஈஸி. இப்ப குருக்ஷேத்திரத்துல யுத்தம் நடந்திருக்கு, மூணு பேர் பிரதானமா இருந்திருக்காளே, துரோணர், அவருடைய மச்சினர் கிருபர், அவருடைய பிள்ளை அஸ்வத்தாமா. இவா மூன்று பேரும் போர்க்களத்தில் ஆயிரக்கணக்கான பேர்களை கொன்று குவித்தார்களே. அப்ப அவளுக்கு நற்கதியா துர்கதியா? அப்படியே ராமாயணத்தை பிரட்டினா புரிஞ்சிடாது, பாகவ பாரதத்தை பிரட்டினா புரிஞ்சிடாது. அவளுக்கு என்ன கதி உண்டாகும் அப்படின்னா அவளுக்கு நற்கதி தான் வந்தது. நற்கதினா அவன் சாஸ்திரத்தை மீறின செயலாச்சுங்க. ஏன்பா பிராமணன் யுத்தம் பண்றது சாஸ்திரத்தை மீறின செயல் தானே?
துரோணர் துரோணர் பிராயோபவேசம் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த போர்க்களத்துல எல்லா மகர்ஷிகளும் வரா. துரோணரை பார்த்து சொல்றா, நீ பண்ணினது தப்பு, இதுக்கும் மேல நீ உயிர் வாழணும்னு ஆசைப்படாத, போறோம். அஞ்சாவது நாள், பத்தாவது நாள் பீஷ்மர் விழுந்தார், அடுத்த அஞ்சு நாள் துரோணர். மகாபாரதத்திலேயே, அதுவும் மகாபாரத யுத்தத்துல பதினெட்டு நாள் யுத்தத்துல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட், அன்பிலீவபிள் எபிசோட்ஸ், ரொம்ப ரொம்ப நுட்பமா நாம சட்டுன்னு அர்த்தமே புரிந்து கொள்ள முடியாத சில ஹிடன் மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அது அத்தனையும் துரோண பர்வம் தான். கடோத்கஜ வதம், விதுராதிகள் அவன் துருபதாதிகளுடைய வதம், அபிமன்யுவனுடைய வதம், ஜெயத்ரதனுடைய வதம், துரோணருடைய வதம். பத்து பருவம் பீஷ்ம பருவம், பத்து நாட்கள் பீஷ்மா பீஷ்மர் யுத்தம். அந்த பத்து நாட்களுக்கு அப்புறம் அஞ்சு நாள். இன்னொன்னு மகாபாரதத்துல செய்த பிரதிஜை மாறப்படுகிறது. என்ன? இரவு பொழுது வந்ததுன்னா யுத்தம் பண்ணக்கூடாது, குழந்தைகள் இடத்துல யுத்தம் பண்ணக்கூடாது, பெண்கள் வந்துட்டா யுத்தம் பண்ணக்கூடாது. இந்த விதிமுறைகள் எல்லாமே சேஞ்ச் ஆகிறது என்ன தெரியுமோ? எங்க? துரோணருடைய தலைமையில தான்.